கோவை குண்டு வெடிப்புக்கு பின் தலைமறைவாகி இப்ப 29 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த பயங்கரவாதி டெய்லர் ராஜா இன்னைக்கு சிக்கியுள்ளார். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விஜயபுரா அப்படிங்கிற இடத்துல வச்சு கைது செய்திருக்கிறார்கள். இப்பதான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அபுபக்கர் சித்திக்கை கைது செய்தார்கள். தொடர்ச்சியாக இப்ப இந்த டெய்லர் ராஜாவை இன்னைக்கு கைது செய்திருக்கிறார்கள். இந்த டெய்லர் ராஜா எங்க இருந்தான் அப்படின்னு சொன்னா, கோவையில வந்து தெற்கு உக்கடம் பகுதியில பிலால் காலனியை சேர்ந்தவனாக இருந்திருக்கிறான். இவன் வந்து வேற வேற பேர்கள்ல வந்து பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கிறான். 1996ல வந்து ஜெயிலர் பூபாலன் அவரை வந்து கோவை சிறையில வச்சு கொலை பண்ணது. அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துல நாகூர்ல சயீதா அப்படிங்கிற இஸ்லாமிய பெண்மணியை கொலை செய்தது. 1997ல அல்லுமா கூட்டாளிகளுடன் இணைந்து மதுரைக்கு சென்று மதுரையில ஜெயிலர் பிரகாஷை கொலை செய்தது. அதுக்கப்புறம் 1998ல வந்து கோவையில வந்து ஒரு வாடகை வீடு, உக்கடம் பகுதியில ஒரு வாடகை வீடை எடுத்து அதுல வந்து வெடிகுண்டுகளை எல்லாம் பதுக்கி வைத்து அதை தான் கோவை குண்டு வெடிப்புக்கு பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதி இன்று கைது செய்யப்பட்டுள்ளான்.
பாராட்ட வேண்டிய விஷயம் கைது செய்யப்பட்டிருக்கிறது. போன தடவை நான் வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு பாராட்டு நாம் தெரிவித்தோம். இப்பவும் அந்த பாராட்டை தெரிவிக்கிறேன். ஒரு நல்ல ஆப்ரேஷன். ஆனால் ஒரு உண்மை நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த ஆப்ரேஷனுக்கு கூடியது இவங்க மட்டும் கைது செய்யலை, லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறை உதவி செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஐபியும் இவர்களுக்கு உதவி செய்திருக்கிறது.
ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு,
மூணு ஸ்டேட் போலீஸ் தவிர ஐபியும் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறதுங்கிறது ஒன்று. போன கைதுலையும் அப்படிதான், இந்த கைதும் அப்படிதான், எல்லாம் மாற்று கருத்து இல்லை. நான் இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் தமிழ்நாடு போலீஸை நம்ம பாராட்டினோம். ஏன்னா அட்லீஸ்ட் அவங்க தகவல் கொடுத்த இடத்துல இவ்வளவு நாள் கழிஞ்சு ஒரு நடவடிக்கை எடுத்ததுங்கக்கூடியது வந்து உண்மைக்குமே பாராட்டக்கூடிய விஷயம். ரெண்டாவது, 29-30 வருஷமாக நீங்கள் ஒரு அக்யூஸ்டை தொடர்ந்து பர்சியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னான்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ பேர் இதற்கான ஒரு எஃபர்ட், ஒரு தேங்க்லெஸ் ஜாப் மாதிரி கிட்டத்தட்ட.
கண்டிப்பா.
இவ்வளோ நாள் ஒரு ரிசல்ட் இல்லாமல் இருந்தால் கூட மனசு தொய்வில்லாமல் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியதுங்கக்கூடியது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதனால் அதை செய்த அந்த அதிகாரிக்கு நமது பாராட்டுக்கள். அது குறிப்பாக ஐபி அதிகாரிகளுக்கு நமது பாராட்டுக்கள். ஒன்று. அதுக்கு இடையில நம்ம உள்துறையை கவனித்து கொண்டு இருக்கக்கூடிய நமது முதல்வர் ஒரு ட்வீட்டு போட்டிருக்காருன்னா, இவ்வளவு நாள் யாராலும் பிடிக்கப்பட முடியாத பயங்கரவாதியை இன்று நமது தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டார். எப்போ என்ன அப்படின்னா, உடனே சங்கர் ஜிவால் நமக்குள்ள டிஜிபி சார் அவர் வந்து இன்னொரு ஒரு இது போடுறாரு அப்படின்னா, இது வந்து தமிழ்நாடு Special task force of Andhra, Telangana மற்றும் மத்திய போலீசார் உதவியுடன் நம்ம இதை சாதித்திருக்கிறோம் அப்படின்னு டிஜிபி போடுறார்.
special. ஆமா, ஆபரேஷன் அகலி மூலமா பண்ணிருக்கோம்.
ஆமாம், இதுல என்ன அப்படின்னா மத்திய police, Andhra Karnataka police, Tamil Nadu police இவங்கெல்லாம் கூட்டு முயற்சியால் கைது செய்யப்பட்டதாக நல்ல படிச்ச ஒரு ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரி போடுறார். இன்னொரு பக்கம் இல்லை, தமிழ்நாடு போலீஸ் யாராலும் பிடிக்க முடியாதவரை தமிழ்நாடு போலீஸ் பிடித்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வாரிசு சர்வாதிகாரி போடுறார். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் படித்த ஐபிஎஸ் அதிகாரி, இன்னொன்று வாரிசு சர்வாதிகாரி. வாரிசுன்னு வந்தால் அவங்களுக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே அப்படி இல்லை, ஐபிஎஸ் படிக்கணும், யூபிஎஸ்சி பாஸ் ஆகணும், பல அப்புறம் அதுக்குன்னு உள்ள ட்ரைனிங் எல்லாம் எடுக்கணும், இதெல்லாம் உண்டு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் நம்ம இப்போ எதை நம்புறது? ஏன்னா இவர் தன்னையே சர்வாதிகாரி சர்வாதிகாரின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு வர்றாரு.
ஆமா
அதனால நம்ம வந்து யோசிக்கணும். ஏன்னா இப்போ அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரி தான், காவல்துறை தலைவர் தான். ஆனால் அந்த தலைமைக்கே மந்திரி இவர். அத்தனையும் இல்லாமல் அவரே தன்னை சர்வாதிகாரிங்கிறவர். அப்போ இந்த அதிகாரிக்கும் அதிகமான உள்ளவர். அதனால இப்போ சர்வாதிகாரி சரியா அதிகாரி சரியா அப்படிங்கக்கூடிய பட்டிமன்றத்தை நம்ம வந்து விரைவில் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா இப்போ திடீர்னு நம்ம டிஜிபி இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை கூட கொடுக்குறாங்க, இனிமே தமிழ்நாட்டில் பயங்கரவாதமே இருக்காது. என் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பயங்கரவாதிகளை கைது செய்த உடனே ஒட்டுமொத்த பயங்கரவாதம் தமிழ்நாட்டில் முடிஞ்சிரும் அப்படின்னா, இப்போ அடுத்த கேள்வி என்ன வருது அப்படின்னா, இந்த 30 வருஷமா இவங்க தலைமறைவாகத்தானே இருந்தாங்க.
ஆமா,
அப்போ இவங்க தான் ஆக்டிவாக இங்கே தொடர்ந்து வேற எல்லா பயங்கரவாதத்தையும் தமிழ்நாட்டை நடத்தியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாடோட காவல்துறை இவர் கேவலப்படுத்துறாரு. ஏன்னா இவ்வளவு நாள் இங்கே இவ்வளவு பயங்கரவாதம் நடந்தது, இவெல்லாம் 98ல காணாமல் போனவன். அப்போ இவ்வளவு வருஷம் தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பயங்கரவாத சம்பவங்கள் நடந்திருக்கு, கரெக்டா?
கண்டிப்பாக.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் கைது செய்த உடனே எல்லாம் நின்று போச்சுன்னா, அப்ப கிட்டத்தட்ட 30 வருஷமா இவங்க தான் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணாங்களா? அப்போ ஒருத்தன் இவ்வளவு தூரம் ஆப்ரேட் பண்றவங்க கூட தமிழ்நாடு போலீஸால பிடிக்க முடியலைன்னா, இதையும் கூட தமிழ்நாடு போலீஸை கொச்சைப்படுத்துற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்க முடியாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இதுமேல் நடக்காது அப்படின்னு சொன்னா, இப்ப இதுக்கு முன்னாடி இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அப்போ எலெக்ஷன் வரும் வர பயங்கரவாதிகளை நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்கப்பா, திமுக ஆட்சிக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துட போகுது அப்படின்னு சொல்லி திமுக ஏதாவது டீல் போட்டு இவர்கிட்ட இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க சொன்னாங்களாங்கிற சந்தேகம் வேற இப்போ நமக்கு அடுத்தது வருது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட இப்போ இடையில ஜெயிலில் போய் இந்த சீமான் வந்து பார்க்க போனா அப்படியா, அந்த ராஜா ஹுசைனா நம்ம ராஜகோபால்ஜியை வெட்டின அயோக்கியப்ப எல்லாம் வருவேன், அவனெல்லாம் பார்க்க போனால் நீங்கள்லாம் முன்னாடி மாதிரி இல்லை, அதனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு எல்லாம் சீமான் சொன்னதாக சிறையாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நம்ம பார்த்தோம்.
ஆமா சிறையில நீங்க தாக்குப்பிடித்தீங்க.
அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான பயங்கரவாதிகள் இன்னும் சிறையில் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இன்னும் வேகமாக போகணும்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு வரான் ஜெயிலில் போய். அப்போ இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய இந்த அரசு இப்போ பயங்கரவாதத்தை எப்படி கட்டுப்படுத்த போகுது? அடுத்த கேள்வி வரும் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அப்போ இந்த பயங்கரவாத செயல்களுக்கும் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப சில கட்சியின் வெற்றி தோல்விக்காக பயங்கரவாதிகள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்றால் அப்ப அரசியல் கட்சிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன? இந்த கேள்விக்கு வந்து இன்றைக்கு டிஜிபி பதில் சொல்லணும். இதுக்கு மேல் இனி தமிழ்நாட்டில் நடக்காது. சரி, இது எவ்வளவோ தரம் தான் முன்னாடி நீங்க சொல்லியிருக்கீங்களே.
ஆமா.
சரி, இப்போ இந்த திமுக ஆட்சியில தான் வந்து அந்த கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சது. திமுக அமைச்சர்களே இதை சிலிண்டர் குண்டுன்னு சிலிண்டர் வெடித்தது, குண்டு கூட சொல்ல, சிலிண்டர் வெடித்தது அப்படின்னு சொன்னாங்களே.
ஆமா.
அப்போ டிஜிபி வந்து இப்போ என்ன அந்த வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களா, இல்லை இதுக்கு மேலே இனிமேல் வரக்கூடிய குண்டுகள் எல்லாமே சிலிண்டர் வெடித்தது, வண்டியின் பெட்ரோல் டேங்கு தீப்பற்றியது, இல்லை சும்மா நின்று கொண்டே இருந்த வந்து ஸ்கூட்டர் வந்து தானாக வெடித்தது, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடியவன் முந்தின நாள் தான் உருளைக்கிழங்கு சாப்பிட்ருப்பான், கவுந்து படுத்ததுனால வந்த சத்தத்தில் கட்டடம் இடிந்து விழுந்தது, இப்படியெல்லாம் இனி வந்து இவங்க விளக்கம் கொடுத்தாலும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாச்சுன்னா இன்னும் தமிழ்நாட்டில் நீங்க தொடர்ந்து பார்த்தா என்ஐஏ அப்பப்போ இங்க வந்து ஆளுகளை பிடிச்சிட்டு போறாங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு பக்கம் அரெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் இனிமே இங்க பயங்கரவாதம் நடக்காதுன்னு டிஜிபி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா இது ஒரு தப்பான ஒரு செய்தி எல்லாம் கொடுக்குது. அப்ப அவங்க வந்து அரெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் இப்ப தமிழ்நாடு அரசு இனிமே ஒத்துழைக்காதா? ஏன்னா இங்கதான் பயங்கரவாதமே இல்லையே, அப்புறம் நீ ஏன் அங்கிருந்து இங்க வர அப்படிங்கிற நாளைக்கு துலுக்கம் 10 பேர் கேட்பான்ல, டிஜிபியே சொல்லிட்டாரு இங்க பயங்கரவாதம் இல்லைன்னு, அப்புறம் நீங்க ஏன் இங்க வந்து பிடிக்கிறீங்க கேட்பான்ல.
ம். கண்டிப்பா.
அப்போ என்ஐஏயோட இன்வெஸ்டிகேஷனை வந்து கர்டைல் பண்றதுக்காக வேண்டி இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் டிஜிபி விட்டுருக்காங்களா? இப்போ இந்த கேள்விக்கு வந்து டிஜிபி வந்து பதில் சொல்லணும். இது மாதிரி ஒரு ரெக்லஸ் ஸ்டேட்மெண்ட்டாக நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப பழக்கமான ஒரு விஷயமாக இருந்தது. ஆர்எஸ்எஸ்க்குள்ள ரூட் மார்ச்சுக்கு தடை விதிக்க வேண்டும்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் வந்தது.
ம்.
அந்த கேஸ் வரும்போது என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ் ஃபோர்ஸில் 50% மேல் ஹிந்து அமைப்பினரை பாதுகாப்பதற்காகவே நாங்கள் வந்து டெப்ளாய் பண்ணோம் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 20 சில்லற ஹிந்து அமைப்பினர் மீது பிஎஃப்ஐ மீது நடவடிக்கை எடுக்க நேரத்தில் பெட்ரோல் குண்டுகள் எல்லாம் வீசப்பட்டது அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் அந்த கேஸில் சம்மந்தப்பட்டாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டில் இதே போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் மனு தாக்கல் பண்ணாங்க.
செலவிடணும்.
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். 50% மேல் Tamil Nadu police force deployed for securing RSS, Hindu Munnani and BJP and Hindu organisational leaders.
துலுக்கன்றது பாதுகாக்கிறதுக்கு. அதனால நாங்கள் ஆர்எஸ்எஸ் ஒரு ரூட் மார்ச்சுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு இவங்க தான் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொன்னாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் ஃபோர்ஸில் 50% மேலே இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மை இந்துக்களை பாதுகாக்கிறதுக்கு செலவு பண்ணுறோம்னா பயங்கரவாதம் எந்த அளவு வேரூன்றி இருக்கிறதுன்னு நீங்கள் தானே சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கீங்க. அப்புறம் இங்கே பயங்கரவாதமே இனிமேல் இருக்காது அப்படிங்கக்கூடியது முரணான ஸ்டேட்மெண்ட்டாக தெரியலை. அதனால இந்த statement of DGP after this arrest இது வந்து உண்மைக்குமே ஒரு போல்ட்டாக நான் பார்க்குறேன். அடுத்தது நம்ம இந்த பிரச்சனைக்கு வரும். இந்த நெட்டராஜா நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவேன், இவன் வந்து பல கேஸில் சம்மந்தப்பட்டவன். அப்போ இவன் இப்போ எங்கே கைது செய்யப்பட்டிருக்கான்னு பார்த்தா விஜயபுரா கர்நாடகாவில் கைது செய்யப்பட்டிருக்கான். விஜயபுராங்கிறது மகாராஷ்டிரா பார்டரில் வரும், சோலாப்பூர் பக்கம் வரும். அதுக்கு இருந்து நீங்கள் அங்கேருந்து இன்னும் அப்படியே நம்ம வடகிழக்கு அப்படியே போனோம்னா அந்த கால்புர்கி வரும். அதில் ஏற்கனவே நம்ம மல்லிகார்ஜுன கார்கேக்குள்ள குரூப்புகளோட சேர்ந்து பல காரியங்கள் அந்த பக்கம் நடந்து வருகிறதுன்னு பார்க்குறோம். அதே இதில் கொஞ்சம் கொஞ்சம் தெற்க வந்தோம்னா ஷிமோகா, அங்கே ஏற்கனவே இஸ்லாமிய பயங்கரவாத விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு முறையும் பயங்கரவாத சம்பவங்கள் வரும்போது கர்நாடகாவில் நடக்கும்போது தமிழ்நாடு இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுங்கக்கூடிய பல முறை நான் ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்மளோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இவன் ஒரு சாதாரண ஆள். அப்போ இவனுக்கு இவ்வளவு நாள் இவனுக்கு வந்து கர்நாடகாவில் ஆந்திராவில் இவனை தங்க வச்சு இவனுக்கு பணம் கொடுத்ததெல்லாம் யார்? ஸோ அப்போ இந்த மாதிரியான பயங்கரவாதிகளுக்குள்ள ஹேண்ட்லர்ஸ் யார்? இப்போ இந்த விஷயமெல்லாம் இப்போ வந்து தமிழ்நாடு அரசு இதுவரை எந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க? எந்த வழக்குலையும் சொல்லலை. ஸோ நீங்கள் இந்த ஹேண்ட்லர்ஸை நீங்கள் இதுவரை போகலை. இது என்னென்ன இவன் மாட்டியாச்சு, இவனோட இந்த கேஸை முடிச்சிடுறது. அப்போ அடுத்தவன் இதிலிருந்து உருவாகும். அப்போ இந்த அரெஸ்ட்டுங்கக்கூடியது ஒரு கண்துடைப்புக்காக நடத்தப்படுகிறதா இல்லைன்னா பயங்கரவாதத்தை தடுப்பதற்காக நடத்தப்படுகிறதாங்கக்கூடிய கேள்வி இன்னும் நமக்கு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தே அப்படின்னு சொன்னால், நான் பல காலமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஏற்கனவே இதை வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் சொன்னார் துலுக்கனை பற்றி. அந்த ஆள் துலுக்கன், அந்த ஆள் என்ன சொன்னார், இந்த ஃபுட்பாலில் கோல் அடிக்கக்கூடியவனை நமக்கு தெரியும், ஆனால் அவன் மொத்தம் 11 பேர் ஒரு டீமில், இந்த 10 பேர் பாஸ் பண்ணி பந்தை ஒழுங்காக கொடுத்தா தான் அவன் கோல் அடிப்பான்.
கரெக்ட்.
அதனால அந்த கோல் அடிக்கிறவனால மட்டும்தான் ஒரு டீம் ஜெயிச்சதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இந்த 10 பேர் இல்லாமல் அந்த டீம் ஜெயிக்க முடியாது. நான் துலுக்கேன், எங்கள் சமுதாயத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். ஒரு பயங்கரவாதியை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க, இவனுக்கு இந்த பால் பாஸ் பண்ணி கொடுக்குற 10 பேர் இந்த உலகம் கொண்டாட மாட்டேங்குது. அதே மாதிரி தான் இந்த இவனுக்கு உதவி பண்ணக்கூடிய எங்கள் சமுதாய கட்டமைப்பு இதையும் கூட மோசமானதுன்னு அந்த ஆள் சொன்னான். இப்போ இந்த வழக்கும் சரி, அபூபக்கர் சித்திக் வழக்குலையும் சரி, நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அதுதான். அதனாலதான் நான் திரும்பி திரும்பி சொல்றேன், ஹேண்ட்லர்ஸ் யாரு, ஃபினான்ஷியர்ஸ் யாரு.
இவனை இண்டாக்ட்ரினேட் பண்ணிய நபர்கள் யார்? தொடர்ந்து இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் உதவி செய்தவர்கள், நீதிமன்றத்தில் உதவி செய்தவர்கள் யார்? ஏன் இதுவரை வெளிப்படவில்லை? இப்ப பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். 98ல கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட் நடந்தது. 98ல கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட் நடந்த உடனே அன்னைக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த பாம்பிளாஸ்ட் நடக்க போகுதுங்கக்கூடிய தகவலை ஜவாஹிருல்லா சொன்னாராம் போலீஸுக்கு. யாரு சொல்லி சொன்னாராம்? சைனுலாப்தீன் சொல்லி அவரு சொன்னாராம். அதனால இவர்கள் எல்லாம் வன்முறைக்கு எதிரானவர்களாம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா எதை கவனிக்கணும்? இந்த அபுபக்கர் சித்திக், இந்த நெட்ட ராஜா, இல்லை இமாம் அலி, இதே மாதிரி ஏர்வாடி காசிம், அதே மாதிரி இன்னொருத்தன் அந்த ஆலிம் ஜார்ஜ் கொலை வழக்கில் ஒருத்தன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். இவனுக்கு அவ்வளோ பேரும் சொல்றது என்னன்னா, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக ஆஃபீஸில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம், அங்கிருந்து ஜவாஹிருல்லா தான் எங்களை வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அனுப்பிச்சு விட்டா, அப்படி அந்த ஆள் சொல்லித்தான் நாங்கள் கொன்னோம், கடைசியில் உதவி பண்ணலை. இதெல்லாம் ஒவ்வொருத்தனும் அவன் அவன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல சொல்றான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, நாங்கள் இந்த பாஷா குண்டு வைக்க போறான்னு போலீஸ்கிட்ட நாங்கள் தான் சொன்னோம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த பக்கமே போகலை, நாங்கள்லாம் ரொம்ப யோக்கியம் மாறினா யோக்கியம் தானே. சரி, அதுக்கப்புறம் இவ்வளோ பேருக்கு நீ தகவல், இவ்வளோ பேரை நீ பயங்கரவாதி ஆக்கினது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்புறம் இந்த பாஷா உள்ள கஷ்டப்படுறான் அவனை உடனடியாக விடுதலை செய்யணும்னு சொல்லி அரசுக்கு மனு கொடுத்தது யார்? இதே ஜவஹருல்லா என்ற கோதனை.
இதே ஜவஹர்லால் தான்.
ஏன்னா ஜவஹருல்லா, ஜைனுலாப்தீன் நீங்களாம் தானே குரல் கொடுத்தியே.
ஆமா
ஐயோ முஸ்லீம் சிறைவாசிகள் துன்பப்படுகிறார்களே, அவன் தான் குண்டு வைக்க போறான்னு நீ நாங்க தான் முதல்ல கொடுத்தோம், நாங்க யோக்கியன்னு சொன்னவன் தான் இவனை வெளியில விடுங்க கூடியதையும் சொன்னது.
ஆமா.
அப்புறம் அந்த பாஷா செத்து போன உடனே இவனுங்க தான் அங்கவே நின்னான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக ஆம்புலன்ஸ்ல தான் பாடியும் கொண்டு போனான். ஏன்டா அவன் தான் பயங்கரவாதி, நாங்க தான் அவன் வச்சதெல்லாம் தப்புன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கே முன்னாடி சொன்னோம்னு சொன்னவன் ஏன் அதுக்கப்புறம் இந்த இவ்வளவு வேலையும் செய்ய போறான்? அதனால இன்னைக்கு இந்த ராஜா இல்லைன்னா இந்த அபுபக்கர் சித்திக்கு இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தாச்சுன்னா இதெல்லாம் மாட்டிக்கொண்ட வெளியில செய்த ஆட்கள். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவன் மட்டும் இதுக்கு வரை ஏன் இதுவரைக்கும் இவர்கள் இன்னும் கொண்டு வரப்படவில்லை? இவர் ரெண்டு பேர் இல்லை, இதுக்கு முன்னாடி எவ்வளவு பயங்கரவாதிகள் இருந்திருக்கான்.
இருக்காங்க.
அதனால இந்த நெட்டராஜா வழக்குக்கு அப்புறமாவது இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசு செய்யுமா டவுட்டு. ஏன்னா இனிமே அங்க பயங்கரவாதமே நடக்காதுன்னு டிஜிபி சொல்லிட்டார்.
கரெக்ட்.
உலகத்திலேயே நாங்க மட்டுமே தான் பண்ணணும்னு ஒருத்தர் ஸ்டிக்கர் விட்டு போட்டாரு அந்த மந்திரியாக இருக்கக்கூடிய முதல்வர். அதனால தமிழ்நாடு போலீஸ் எந்த அளவு இதுக்கு மேல இந்த இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போவாங்கங்கக்கூடியதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. அதனால என்னையே இந்த இன்வெஸ்டிகேஷனை டேக் ஓவர் பண்ணும். டேக் ஓவர் பண்ணும்போது இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல எல்லாமே வந்து இதை பண்ணணும். ஏன்னா இப்போ இதை பாருங்க, இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவன் நீங்கள் வெளியூர் மாநில போலீஸோட சேர்ந்து கர்நாடகா மகாராஷ்டிரா பார்டரில் போய் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா,
ஸோ இது தமிழ்நாட்டுக்கு வெளியில் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பலது இருக்கு. இப்போ அபுபக்கர் சித்திக்கு வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கு.
தொடர்பு இருக்கு.
சரி, ஆனால் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த செய்திகள் சிந்தனைகள்ல அபுபக்கர் சித்திக் வரும்போது என்ன நாட்டின் தொடர்புகள் இருந்ததுன்னு எல்லாம் நம்ம சொன்னோம். அதனால இதை வந்து நம்ம இந்த 2-3 கேஸுக்கு மட்டும் உள்ள அக்யூஸ்டாக பார்த்தாச்சுன்னா இதில் வந்து எந்த ஒரு பெரிய இதுவும் கிடைக்க போகிறதில்லை. அதனால இந்த வழக்கு என்ஐஏ எடுக்கணும். இந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லையும் இது ப்ரோபு செய்யப்பட வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.